ஓம் சக்தி தாயே, எல்லாருக்கும் சேரும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது என்று கூறி இன்றைய தலைப்பு அதாவது சூரியனுடைய பற்றியது. சூரிய பகவான் ஒரு அரச கிரகம். அந்த அரச கிரகம் நம் கையில் எவ்வாறு காணப்படுகிறது அப்படிங்கிறத கைரேகையில் பலன் காணும் பகுதி முப்பத்தி ஏழில் வந்திருக்கிறோம். இன்றைக்கு சூரிய ரேகை, அதாவது நம்ம மோதிர விரல் இருக்கு இல்லையா, நம்ம மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய ரேகை. அந்த சூரிய ரேகை எவ்வாறு இருக்கிறது, சூரிய மேடு எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்து தான் ஒரு மனிதன் அளவுக்கு அதிகமாக பணம் சேர்ப்பானா. அதாவது வெளிச்சம் நம்ம மேல வந்து சூரிய வெளிச்சம் முழுதா. சூரியன் என்பவர் ஒரு அரசன், வெளிச்ச கிரகம், ஒரு பவர் செக்டர்ஸ். அந்த புகழ் கிடைக்குமா, வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது கஷ்டம் தீந்து மன நிம்மதி கிடைக்குமா, எப்போது கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த சூரிய ரேகையை வச்சுதான் நம்ம பார்க்க முடியும். முதல்ல சூரியனை பத்தி பார்த்துருவோம். மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அந்த சூரிய மேடு உயர்வா இருந்துட்டாலே உங்களுக்கு ஒரு எண்ணம், ஒரு தைரியம், ஒரு வீரம், ஒரு அரசன் என்கின்ற ஒரு அரச கிரகம்னா அந்த மேடு உயர்வா இருந்தாவே ஒரு கர்வம் வந்துடும், நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அவர்களுக்கு முன்னோர்கள் நிறைய ஏதாவது ஓரளவாவது சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, அதுல சூரிய ரேகை வருதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு உங்களுடைய கர்ம பலன், அதாவது செயல், கர்மானா செயல்னு நான் சொல்லிட்டேன். அந்த செயல் உங்க ரத்த சொந்தத்தின்படி உங்களுடைய செயல்கள் எவ்வாறு இருக்கிறது, நீங்க செஞ்ச செயல் எவ்வாறு இருக்கு, ரெண்டும் சேர்ந்து தான் அந்த சூரிய ரேகை உங்களுக்கு வாழ்வில் உச்சத்துக்கு போக முடியுமா, வெற்றி அடைய முடியுமா, புகழ் அடைய முடியுமா, வெளிச்சத்துக்கு போக முடியுமாங்கிறத சூரிய ரேகை இருக்கா இல்லையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சூரிய ரேகை இருந்தால் உங்களுக்கு வாழ்வில், அதாவது உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அது எந்த வயசுல எப்படி என்ன என்கிறது கையை பார்த்தா கண்டுபிடிக்கணும். மேடுகள் முதல்ல கையை பார்த்தோம்னா கை முதல் தரமான கையா, அதாவது மென்மையான கையா, கடினமான கையா, கருமையா இருக்கா, எப்படி எந்த வகையில கை இருக்குன்னு பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது பெருவிரலுடைய நிலையை பார்க்கணும், சுக்கரமேட்டோட நிலையை பார்க்கணும். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை. விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருந்தால்தான் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்ப ஒரு கைக்கு நீங்க ஜோதிடம் பார்த்தாலும் பார்க்கவில்லை என்றாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா கிடைச்சே தீரும். இதுல முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்து ஒரு பத்து லட்சம் பணம் கொடுக்க போறார். ஒரு விருந்தினர் வரார், அவரோட எத்தனை பேர் வராங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவருக்கு விருந்து ரெடி பண்ண, தங்குவதற்கு இடம் ரெடி பண்ண, இதெல்லாம் நம்ம முன்னாடியே முன்னேற்பாடாக செஞ்சு முடிச்சிடலாம். வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணணும், அவசர அவசரமாக ரெடி பண்ணணும், அவசர அவசரமாக ரூமை பார்க்கணும். அப்புறம் அவங்க கொடுக்கறத வாங்கி வைக்கிறதுக்கு என்ன எப்படி பண்ணலாம், டெபாசிட் பண்ணலாமா என்ன ஏதுன்னு நமக்கு ப்ரிப்பேராக இருந்துக்கலாம். ஒரு கெடுதல் நடக்க போகுதுனாலும் அந்த கெடுதலை என்ன எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒதுங்கி போயிடலாம். நன்மை இல்லை தீமை ஏதோ ஒன்று நடக்குதுன்னா, இப்போ ஒரு நபர் வராருன்னா நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேராக இருந்துக்கலாம். அதுக்கு தான் ஜோதிடம் பார்ப்பது வழியே வேறு பார்த்தாலும் பார்க்கவில்லை என்றாலும் நடப்பது நடந்தே தீரும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம ப்ரிப்பேராக இருந்துக்கிட்டோம்னு வச்சுங்க, அவங்க கொடுக்கறது கொஞ்சம் கூடவே கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா நம்மளுடைய கவனிக்கக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி இப்போ ஒன்று நடக்க போகுதுன்னா அதை முயற்சி பண்ணா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம நமக்கு கிடைக்கும். ஒரு பத்து லட்சம் கிடைக்கிறது ஒரு இருபது லட்சமாக கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய புத்தி ரேகை ஒழுங்கா இருந்து முயற்சி பண்ணா அதிகமான செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரிய ரேகை கையில் கிடைத்தால்தான் நீங்கள் வெளிச்சத்துக்கு வர முடியும். எந்த வயதில் உங்களுக்கு சூரிய ரேகை வருகிறதோ அப்பதான் சூரிய வெளிச்சம், சூரிய ஒளி உங்கள் மேல் படுகிறது. அது வரைக்கும் சூரிய ஒளி படவில்லை, கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. அந்த சூரிய ஒளி படும் பொழுதுதான் உங்களுக்கு நிம்மதி என்ற புகழ் வெளிச்சம் உலகத்துக்கு தெரியும். இப்ப நீங்க என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் உலகத்துக்கு தெரியணும்னா அந்த சூரிய ரேகை வரணும். ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை வந்தும் அவர்கள் சாதாரண நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா அறிவாளியா இருப்பாங்க, நல்ல தரமா இருக்கும். ஆனா சூரிய ரேகை இருக்கும், அவர்கள் சாதாரண வாழ்க்கையை நடத்துகிறார்கள். அதற்கு என்ன காரணம்னா அவங்களுடைய கட்ட விரல் சரியில்லாம இருக்கும், கட்ட விரல்ல ஏதாவது மிஸ்டேக் இருக்கும். அதே மாதிரி ஆயில் ரேகையில ஏதாவது வெட்டு துண்டு தீவு இருக்கும். இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை நன்றாக இருந்து வெட்டு துண்டு படாம இருந்து சூரிய ரேகை இருந்து உங்களுக்கு செயல், உங்களுடைய முன்னோர்கள் ரத்தத்தின் வழியாக வரக்கூடிய கர்ம செயல்கள், நீங்க செஞ்ச கர்ம செயல்கள் நன்றாக இருந்தால் எல்லாமே சேர்ந்து வந்தா தான் கையில வந்து அந்த பலன் வந்து ஒழுங்கா நடக்கும். நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா சதவீதம் குறையும். கிடைக்கும், ஆனா சதவீதம் குறையும். நூறு சதவீதம் கிடைக்கணும்னா இந்த சொன்ன எல்லாமே கரெக்டா இருந்ததுன்னா உங்களுக்கு கையில் நூறு சதவீதம் பலன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு கையை பார்க்குறோம் சார்.
இந்த கையில சூரிய ரேகை இறுதி ரேகையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ இவர் இவருக்கு இப்ப மேடுகள் குரு மேடு சுக்கிர மேடு உயர்வா இருக்கு, சூரிய மேடு உயர்வா இருக்கு, மூணு மேடு உயர்வா இருக்கு. அப்ப இவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு? எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், உங்க கையை பாருங்க, ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். ஒரு நபருக்கு இருப்பது போல் இன்னொரு நபருக்கு இருப்பது கிடையாது. ஏன்னா ஒரு ரத்த சொந்தம் ஒரு தாய் தந்தையருக்கு ஒரு முன்னோர்களுக்கு நாம் பிறப்பது கிடையாது. அவங்க அவங்களுடைய கர்ம செயல்கள் படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க கைக்கு மாறும். அதை தெரிஞ்சுங்க. இப்ப இந்த எடுத்துக்காட்டு கைக்கு சூரிய மேடு நல்லா உயர்வா இருக்கு, குரு மேடு உயர்வா இருக்கு, சுக்கிர மேடு உயர்வா இருக்கு. இப்ப ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகையும் வெட்டு துண்டு இல்லாம நல்லா கரெக்டா இருக்கு, புத்தி ரேகையும் கரெக்டா இருக்கு, இறுதி ரேகையும் நல்லா இருக்கு, விதி ரேகையும் கீழ இருந்து இருக்கு. சூரிய ரேகை வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுல தான் ஆரம்பிக்குது. அதாவது இறுதி ரேகைன்னா ஐம்பத்தி ரெண்டுன்னு கணக்கு பண்ணிக்கணும். இப்ப புத்தி ரேகைனா முப்பது வயசுக்கு மேல நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு கீழேனா அப்படியே கணக்கு பண்ணிக்க வேண்டியதான். இதுனா பிறந்ததுலேருந்தே அவர் செல்வாக்கா இருப்பார். ஒரு சில பேருக்கு இங்க இருந்து கங்கணமேட்டில இருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போதுன்னு வச்சுங்க, பிறந்ததிலிருந்து அவர் பிறப்பு வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியாளராக ஒரு புகழ் படைத்தவர் வயிற்றில் பிறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பிறந்ததிலிருந்தே அவருக்கு இன்னாருடைய பையன் இன்னாருடைய பொண்ணுன்னு புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு, செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டுன்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. இந்த மேடு மூணு மேடு நல்லா இருக்கு, கையில உள்ள ரேகையும் நல்லா இருக்கு. இவர் ஆரம்பத்திலிருந்து, அதாவது பிறந்து ஒரு இருபது வயசுல இருந்து வச்சுக்குவோம், சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முயற்சி பண்ணி சம்பாதிக்கிறார். சம்பாதிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கார். அப்படியே படி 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 படியான முன்னேற்றம் வருது. இந்த கஷ்டம் தீருவதற்கு, புகழ் கிடைப்பதற்கு இவருடைய இந்த சுக்கிரமேடு குருமேடு சூரியமேடு உயர்வா இருக்கு. அப்ப எந்த துறையில வருவார், முன்னுக்கு வருவார், எந்த துறையில அந்த எண்ணம் வேலை செய்யும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு அதிகாரமான ஒரு பதவி, குருமேடுங்கிறது ஒரு அதிகாரமான பதவி, சுக்கிரமேடுங்கிறது ஒரு ஆசை எல்லாத்து மேலையும், பெரிய வீடு, பெரிய ஃபேக்டரி, நகைக்கடை, துணிக்கடை, சுக்கிரனுடைய காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். சூரியன் மிக பெரும் பவர் செக்டார், அரசன், ஒரு கௌரவம், ஒரு மரியாதை, அரசியல், இதுல இருந்து சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் வந்து எடுத்துக்குவோம். இப்ப ஒரு நகைக்கடை துணிக்கடை வச்சிருக்கார், ரெண்டு கடை வச்சிருக்கார். இதை எப்படி நம்ம ரெண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் அவர் முன்னுக்கு வரணும்னா விதி ரேகை ஒன்னோ ரெண்டோ இருக்கணும். விதி ரேகை ஒன்னோ ரெண்டோ இருந்ததுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளிலிருந்து அவருக்கு வருமானம் வரும். இப்ப ஒரு துணி கடை ஒரு நகை கடை வச்சிருக்காரு, ஒரு அதிகாரம் உள்ள ஒரு அரசியல்ல இருக்கிறார். அரசியல் இருந்து படிப்படியா முன்னுக்கு வந்து அவருக்கு சான்ஸ் எப்போ கிடைக்குதுன்னா மந்திரியாக ப்ரொமோஷன் ஆகி, அதாவது எம்எல்ஏவை எம்பியா இந்த எம்எல்ஏ அப்படி படி படி படியா ஒரு வட்ட தலைவர் அப்படி வந்து எம்எல்ஏவுக்கு நிற்கிறாருன்னா அப்போ ஒரு ஐம்பது வயசுல நிற்கிறார். எம்எல்ஏவுக்கு நின்று ஜெயிச்சு நல்ல ஒரு மந்திரி, ஐம்பத்தி ரெண்டு வயசுல மந்திரி பதவி கிடைக்குது.
அப்ப அவருடைய பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் உயருது. உயர்ந்து அவர் நல்ல நிலைமையை அடைகிறார். ஏற்கனவே ரெண்டு வருமானம் வருது. இந்த விதி ரேகையை வச்சு ரெண்டு வருமானம் வருதுன்னு நம்ம சொல்லலாம். இப்ப குருமேடு உயர்வான அரசியல் பதவி, சூரிய மேடு உயர்வுனா அரசியல்ல மிக பெரும் தலைவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரமேடு ஆசை உண்டு பொழுது ஆசையினால் இவர்களுக்கு புகழ், செல்வம், வெற்றி எல்லாம் கிடைச்சி வாழ்க்கையில் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல கொடி கட்டி பறக்கிறார். இவர் ஊர் உலகமெல்லாம் தெரிவதற்கு இந்த சூரிய ரேகை வரும் வயதில் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல உலகம் பூரா புகழ் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இன்னாரோ இந்த அரசியல்வாதி இன்னது நல்லது செஞ்சாரு அப்படின்னு போற்றப்படும். அவர்கள் மேல் அப்பதான் சூரிய வெளிச்சம் வரும். புகழின் உச்சம், உச்சபட்ச செல்வம், வெற்றி, கஷ்டம் தீர்ந்து நிம்மதி, இது எல்லாம் கிடைக்கணும்னா சூரிய ரேகை வரணும். இந்த சூரிய ரேகை வராம ஒரு சில பேருக்கு எல்லா கையிலும் சூரிய ரேகை இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சூரிய ரேகை இல்லைன்னா நீங்க கவலையே பட வேணாம். சூரிய ரேகை இருக்கிறவங்க இந்த உலகத்துக்கு பப்ளிக்கு பயப்படணும். சூரிய ரேகை இல்லைன்னு வச்சுங்க பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி வெளியில போய் ஒரு தும்முனாவே இருமுனாவே இந்த அரசியல்வாதி தும்மிட்டாரு, இருமிட்டாரு, கீழே விழுந்துட்டாரு, தட்டி விட்டு கல் தட்டி விட்டு கீழே விழுந்து கீழே விழுந்துட்டாருன்னு பேப்பர்ல நியூஸ் வந்துடும். ஆனா சூரிய ரேகை இல்லாத நபர் என்ன செய்தாலும் வெளியில் தெரியாது. அவர் நல்ல செல்வம் சேர்க்கலாம், வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம், எல்லாமே செய்யலாம், சந்தோஷமா இருக்கலாம். அதனால ஒன்றும் குறையில. வெளியில தெரியாது, வெளிச்சத்துக்கு வராது, உலகத்துக்கு தெரியாது, அவருடைய புகழ் வெளியே தெரியாது. அவ்வளவுதான் சார். இந்த சூரிய ரேகை இருப்பது புகழ் வெளியே தெரியும், வெளிச்சம் வெளியே தெரியும், வெற்றி வெளியே தெரியும், உங்களுடைய செயல்பாடுகள் வெளி உலகத்திற்கு தெரிய வரும். இல்லைன்னா தெரிய வராது. அவ்வளவுதான் இதுக்கு உள்ள டிஃபரன்ஸ். ஆனா பணம் சம்பாதிப்பாங்க, எல்லாமே இருக்கும் அவருக்கு, வீடு வசதி, சொந்தம், சொத்து, சுகம் எல்லாமே இருக்கும். வெளியில தெரியாது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அடுத்தவங்களுக்கு பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனா சூரிய ரேகை இருந்தால் காலத்திற்கு தகுந்தாற் போல், சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கத்துக்கணும். சூரியன் என்பவன் அரசன். அந்த அரச கிரகம் அரச கிரகம் நல்லா இருந்து அந்த சூரிய ரேகை இருக்கும் வயதில் அவர் மேல்நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு, புகழ் அடைய வாய்ப்புண்டு. இப்ப சூரிய ரேகையில ஒரு தீவு, தீவுன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியும். இந்த தீவு எந்த இடத்துல வந்ததோ அந்த வயதில் உங்களுக்கு செல்வம் குறையும், புகழ் பாதிக்கப்படும், வெற்றி பாதிக்கப்படும், ஒரு அவச்சொல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை. இந்த மாதிரி சூரிய ரேகையில எங்க இப்ப கீழே இருந்து வருது சார் சூரிய ரேகை, இந்த சூரிய ரேகை அப்படி கீழே இருந்து வருது சார். இப்ப அவர் பிறக்கும் போதே ஒரு புகழ் பெற்றவர் வயிற்றுல பிறந்திருப்பாரு. நடுப்புற இந்த இடத்துல ஒரு தீவு வருதுன்னு வச்சுங்க, தீவோ கருப்பு புள்ளியோ நல்லா தெரியிற மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும், வெற்றி பாதிக்கப்படும், செல்வம் பாதிக்கப்படும், எல்லாமே பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சூரியன் என்பவர் ஒரு அரச கிரகம். அந்த வரக்கூடிய ரேகை நல்ல அரச ஒரு செல்வாக்கான ரேகை, அந்த செல்வாக்கு பாதிக்கப்படும் நம்ம எடுத்துக்கணும்.
இந்த சூரிய ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு சூரிய ரேகை போகுது சார். மக்கள் செல்வாக்கு மூலமாக வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப நான் சொன்னேன்னா அரசியல்வாதியா வரணும், சினிமாவில் ஒரு பிரபலமா வரணும், மக்கள் தான் அவங்கள தேர்ந்தெடுக்கணும், மக்களுடைய செல்வாக்கால் வரக்கூடியவர்களுக்கு இந்த சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை போகும் சார். இப்ப சுக்கிரமேட்ல இருந்து சூரிய ரேகை உங்களுக்கு போகுது சார். அப்ப பெண்கள் வீட்டில இருந்து, அதாவது பெண் வீட்டில இருந்து வரதட்சணை, வருமானம், சொத்து, சுகம், ஒரே ஒரு பொண்ணா இருக்கும், வாழ்க்கையில நிறைய செல்வம் சேர்த்திருப்பாங்க. அந்த செல்வமெல்லாம் இவருக்கு வந்து சேர்த்துரும். சேர்ந்து இவர் அந்த பெண்ணால இவருடைய வாழ்க்கை எங்கேயோ போயிடும். ஆரம்பத்துல ஒரு ஒரு சாதாரணமா இருந்த ஒரு மனிதர் அவரை திருமணம் செய்தவுடன் கார், பங்களா, சொத்து, சுகம் எல்லாம் வந்து சிறப்பாக அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே சூரிய ரேகை கையில சூரிய மேடு இருந்துருச்சுனாவே நல்லா படித்து, இப்ப நான் சொன்னதுக்கு சூரிய மேடு, குருமேடு, சுக்கரமேடு, இது மூணு எல்லா மேடும் நல்லா இருந்ததுன்னா இன்னும் பலன் அதிகமாகும். இப்ப நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. இந்த சுக்கரமேட்ல இருந்து போச்சுன்னா பெண்கள் மூலமாக, ஒய்ஃப் மூலமா வருமானம், வரதட்சணை வந்து சொத்து சுகத்தோட வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த வயசில் சூரிய ரேகை ஆரம்பமோ அந்த வயதிலிருந்து செல்வம், புகழ், செல்வாக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சூரிய ரேகையில தீவு, வெட்டு, துண்டு, கருப்பு புள்ளி இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில், அந்த வயசையும் நம்ம கணக்கு பண்ணிக்கணும். அந்த வயதில் உங்களுக்கு செல்வம் பாதிக்கப்படும், புகழ் பாதிக்கப்படும், வெற்றி பாதிக்கப்படும். உங்களுடைய அரசியல்ல இருந்தால் அரசியல் செல்வாக்கு குறைஞ்சு போறதுக்கு, அரசியல்ல பதவி பறி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வேலையில இருந்தால் வேலை பறி போவதற்கு வாய்ப்பு உண்டு, தொழில இருந்தால் தொழில் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நம்ம கையை கொண்டு நம்ம கையை பார்த்தோம்னா கண்ணாடி மாதிரி கண்டுபிடிச்சிடலாம் சார். நம்ம எந்த கணக்குமே பார்க்க வேண்டியதில்லை. கையை பார்த்து வயசு மட்டும் தெரிஞ்சா போதும். இந்த வயதில் உங்களுக்கு நன்மை நடைபெறும், இந்த வயதில் தீமை நடைபெற போகுதுன்னா அந்த வயசுல தீமை நடக்க போகுதுன்னு தெரியுது. அப்ப அதிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம எச்சரிக்கையா இருந்தோம்னா அதுல இருந்து ஒதுங்கிக்கலாம். இப்ப நம்ம போயிட்டே இருக்கோம் சார், ஹெல்மெட் போடாம போறோம், அங்க ஒரு போலீஸ் வண்டி சைரன் நின்றுட்டு இருக்கு. நம்ம என்ன பண்றோம், ஹெல்மெட் வச்சிருக்கோம் பக்கெட்ல, லக்கேஜ் இதுல வச்சிருக்கோம். ஒரு பின்னாடி ஒருத்தர் வாங்கி எடுத்துட்டு வர்றாரு, அவங்க சவுண்டு கேட்டோடனே அந்த ஹெல்மெட் எடுத்து மாட்டிட்டோம்னா நம்ம ஃபைன் இல்லாம தப்பிச்சிடலாம். இது முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா, ஒரு தீ ஒரு கெடுதல் வரப்போகுதுங்கிறத முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா அதுல இருந்து தப்பிக்க வழி தேடி தப்பிக்க முடியும். ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா முன்னாடியே தெரிஞ்சு அதுக்கு ப்ரிப்பேராக இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட வருமானம் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆக மொத்தம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுடைய கர்மாவின்படி, கர்ம செயலின்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைச்சிடும் சார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மனைவி, மக்கள், சொத்து, சுகம், வெற்றி, புகழ் அனைத்தும் கிடைக்கும். ஆனால் ப்ரிப்பேராக முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எண்ண அலைகள் எந்த மேடு உயர்வாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணம் வேலை செய்யும் சார். மனசுல நமக்கு தெரியாம உள்ள பூந்துரும், பூந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஒரு ஒருவருடைய குணம் மாதிரி ஒரு ஒரு குணம் இருப்பது இல்லை என்றால் காரணம் என்னவென்றால் அந்த மேடுகள் தான் அந்த குணத்தை ஏற்படுத்துறது, அந்த ரேகைகள் அதை உறுதிப்படுத்துது. இதுதான் உண்மை. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன நடக்க போகிறது என்பதை முன்னரே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் சிறப்படைவதற்கு வாய்ப்புண்டு. அதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், வெளிச்சம் உங்கள் மேல் பட வேண்டும், உச்சத்துக்கு வர வேண்டும் என்றால் சூரியன் என்ற ரேகை இருக்க வேண்டும். சூரிய மேடு நல்லா இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களுடைய இரத்த சொந்தத்தின் மூலமாக உங்களுடைய கர்மா நல்லா இருக்கு, உங்களுடைய செயல், முன்னோருடைய செயல் நல்லா இருக்கு, உங்க செயல் நல்லா இருக்கு, அப்பதான் அந்த ரேகை வரும். இல்லைன்னா சூரியன் என்ற அரச கிரகனுடைய ரேகை வராது. சூரிய மேடும் சரியில்லாமல் இருக்கும். அவர்கள் வெளிச்சத்துக்கு வரமாட்டாங்க. ஆக மொத்தம் மற்ற ரேகை நல்லா இருக்குன்னு வச்சுங்க, வாழ்க்கையில நல்ல க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்ல நிலைமையில இருப்பாங்க. எல்லாமே இருக்கும், கார், பங்களா, சொத்து, சுகம் எல்லாமே இருக்கும். வெளிச்சத்துக்கு வெளியில மட்டும் தெரியாது. அதை மட்டும் தெரிஞ்சுங்க. சூரிய ரேகை இல்லைன்னா வாழ்க்கையில இல்லை, பேர் புகழ் வெளியில தெரியாது, அவ்வளவுதான் சார். இதை தெரிஞ்சுங்க. அந்த சூரிய ரேகை வந்தா நீங்க வெளிச்சத்துல இருப்பீங்க, உங்க உங்களுடைய செயல்பாடு வெளிச்சத்துக்கு தெரியும், அவ்வளவுதான். இப்ப இந்த சூரிய ரேகையுடைய கர்ம செயல்கள் என்ன, சூரிய மேட்டினுடைய கர்ம செயல்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு மேடா ஒரு ஒரு ரேகையா பார்த்துட்டு வரோம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.